நேர் ஏழாம் பாவகமாக பத்தாம் இடத்தில் சூரியனும் செவ்வாய். அப்ப அந்த நேர் எதிர் இணையும் பாவங்களை தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா திக்பலம் கொடுத்துருக்காங்க. சூரியனும் சந்திரனும் இணைவாங்க, சுக்கிரனும் செவ்வாய் இணைவாங்க. அப்ப இணையும் கிரகங்களுக்கு திக்பலம் கொடுத்துதான் அந்த திக்பலமாக செயல்படும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அந்த பஞ்சபூத தத்துவத்தில் அப்படி அமைச்சிருக்காங்க. அதே போல நான்காம் இடத்துக்கு தாய்க்கு பின் தாரம் அப்படிங்கும்போது அந்த பெண் என்பவள் ஒரு ஜாதகரோட வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நிலையான விஷயங்களை கொடுக்கக்கூடியவள் அப்படிங்கிறதையும் அந்த அந்த காலத்திலேயே அவங்க உணர்ந்துதான் அதையே சொல்லியிருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா நாடி முறைப்படி பார்க்கும்போதும் பனிரெண்டு ஒன்று இரண்டு, பனிரெண்டில் ஒன்று இரண்டுங்கும் போது ஒன்று என்ற ஜாதகர் சூரியன், அவர் அங்க மேஷத்துல உச்சம், இரண்டு என்ற தாய் ரிஷபத்தில் உச்சம், பனிரெண்டு என்ற சுக் பாவகத்தில் சுக்கிரன் உச்சம். அப்போ இந்த இந்த மூன்று விஷய பாவகங்களுக்கும் நேர் எதிர் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு எட்டு, இந்த பன்னிரெண்டு ஒன்று இரண்டு சரியாக இயங்கினால் இந்த ஆறு ஏழு எட்டுங்கிற பாவம் நிச்சயமா நல்லா இயங்கும். இதைத்தான் நம்ம நாடி முறைப்படி சொல்றாங்க. அதுபோல காலபுருஷ தத்துவப்படி ஜாதகருக்கு வந்து பெண் கிரகம் அப்படிங்கிற சுக்கிரன் வந்து பலமாக இருக்கும்போது அவங்க அந்த சுகஸ்தானத்தில் எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு மேன்மையான விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுபோல் ஜ இவ்வளோ நம்ம சொல்ல சொல்ல வர்றோமே, ஆனால் நம்ம நா நான்காம் பாவகம் அப்படிங்கிற சுகஸ்தானம் நல்லா இருந்தால் தான் குரு அப்படிங்கிற ஒரு நல்ல குரு கிடைச்சி நம்மளுக்கு உச்சநிலை அப்படிங்கிற அந்த குருனால நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நான்காம் பாவகத்தில் குரு அப்படிங்கிறவர் அங்கே உச்சமாகிறாரு. இது போல வந்து ஒரு சின்ன ஒரு பரிகாரம் நம்ம சொல்லும்போது எல்லா கிரகங்களுக்குமே நம்மளுக்கு தெரியும். ஆனால் மாந்தி அப்படிங்கிற ஒரு நான்கள் இருக்கும்போது கண்ணுக்கு தெரியாத கிரகம். அப்ப அந்த நான்காம் இடத்தில் மாந்தி இருந்தா என்ன சொல்லலாம்னா வெரி சிம்பிளா சொல்லிடலாம், குரு வழிபாடு, வாழ்ந்த குருமார்களின் ஜீவசமாதி வழிபாடு செஞ்சா கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையில மேன்மையான நிலைக்கு அடையலாம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். அதே மாதிரி ஜோதிடத்தில் வந்து யாருமே இதுவரைக்கும் கரை கண்டவர் எவரும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம நிதர்சனமான உண்மை. அதுபோல இந்த விஷயத்துல எல்லா பாவகங்களையும் புதை புதைக்கப்பட்ட விஷயங்கள் நிறையா இருக்கு. நம்ம தான் அந்த விஷயங்களை தேடி தேடி கொடுக்கணும். அப்படி கொடுக்க பிரபஞ்சம் காத்துட்டு இருக்கு. நம்ம தான் அந்த பிரபஞ்ச சக்தியை யூஸ் பண்ணாம நிறையா விஷயங்களை எடுக்காம இருக்கோம். அப்படி எடுத்தோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு பாரம்பரியத்தை விட்ட மாதிரி நம்ம இந்த விஷயத்தையுமெல்லாம் விடாம நன்றாக நம்ம தொலை பாரம்பரியத்தை தொலைத்தது போல இந்த விஷயத்தை தொலைக்காம எல்லாருமே அவங்கவுங்க விஷயத்துல ஆராய்ச்சி செய்து நல்ல முறையில ஜோதிடத்தை வளர்ப்போம் அப்படின்னு நான் இங்க உறுதி எடுத்துக்கிறேன். அதே போல ஜோதிடம் என்பது உணர்ந்தால் அது உயிர், உணர்ந்தால் அது உயிர், புரியாதவர்களுக்கு அது புதிர் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் என் குருநாதருக்கும் திரு குருபாக்கிநாதருக்கும் நன்றி. நன்றி விழுந்து வணக்கத்தை.
சுகம் சுகமாய் இருக்கிறீர்களா என்று கேட்டாலே சுகம்தான். அந்த சுகஸ்தானமான நாலாம் இடத்தை தனது எளிய உரைநடை மூலம் அழகாக எடுத்துரைத்த திருமதி பி மணிமேகலை அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக எங்களது நன்றியை உரித்தாக்கின்றோம். நன்றி அம்மா.